அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான குவிக்கான ஒரு கோழி குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போது கடாயில் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ml வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுவே கரெக்டாக வந்துட்டு இருக்கும். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆனதோடு அதில் 2 துண்டு பட்டை ஆட் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் ஒரு 2 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கட்டும். எவ்வளோ தான் நோன்பு டைமில் வேலையை சீக்கிரமாக முடிக்கணும்னு நினச்சாலும் நேரம் இழுத்துக்கிட்டு போயிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். நான் வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நல்லா ஒரு கை கொத்து அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு 2 கொத்து அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளி அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி 2 தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான். அடுத்து நம்மளோட சீக்ரெட்டான ஒரு மசாலா, ஆல் இன் ஒன் மசாலா. இது ஆல்ரெடி நான் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஒரு மசாலா இருந்தாலே போதும். நீங்கள் எவ்வளோ குழம்பு ஆணம் கிரேவி செய்யணுன்னாலும் உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்க அப்படின்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம இதில் சிக்கன் பீசஸ் வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் போன்லவும் எடுத்திருக்கேன், போன் எல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் எலும்போடு எடுக்கும் போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ இந்த சிக்கனை இந்த மசாலாவோட ஃபஸ்ட்டு நல்லா வந்து பெரட்டி விடுங்க. அப்போ தான் சிக்கனில் நல்லா வந்து மசாலா வந்து ஏறும். நம்ம வந்து தண்ணியில் ஆட் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணோன்னா கண்டிப்பாக மசாலா வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வாட்டர் ஆட் பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணாலே உங்களுக்கு போதும். ஏன்னா சிக்கன் வந்து தண்ணி விடும். ஸோ அதனால் ஒரு கப்பே வந்து இதுக்கு கரெக்டாக வந்துட்டு இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இதை நம்ம வந்து ஒரு மூடி போட்டு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து கரெக்டாக குக் ஆகி வந்திருக்கும். நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்துடுச்சு. அதாவது நம்மளுக்கு பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கப்பில் தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 50 ml எடுத்தால் போதும். அதில் நம்ம வந்துட்டு மல்லித்தூள் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டே தயிரை நல்லா வந்து ஒரு ஸ்பூனில் வந்து அடித்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் மல்லித்தூள் வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து நம்மளோட ஆணத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு வர அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக மசாலா வந்து ஒரே இடத்துல தங்கிரும். ஸோ அதனால் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக அடியும் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சிங்க அப்படின்னா நம்மளோட ஒரு சூப்பரான ஒரு கோழி குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. சஹரில் ரொம்பவே சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் குக்கரில் செய்யும் போது இன்னும் உங்களுக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.